நம்முடைய கர்த்தராக இருக்கிற இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே உங்களோடு கூட ஒரு வார்த்தையை கொடுக்கும்படிக்கு தேவன் இந்த இடத்துல என்னை கொண்டு வந்திருக்கிறார். கிறிஸ்துவோடு கூட நாம் பிழைத்திருப்போம். இந்த பூமியில் இருக்கும் பொழுதே அது நித்தியத்துக்குரிய வாழ்க்கையை காணும்படிக்கு ஜீவன் அடைஞ்சு நித்திய ஜீவனுக்குள்ளே கடந்து போகிறவங்களாக இருப்போம். ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு பத்தில் இந்த வார்த்தை உண்மை உள்ளது என்னவெனில், நாம் அவரோடே கூட மரித்தோமானால் அவரோடே கூட பிழைத்திருப்போம். மரித்தோமானால்னா இந்த தேகத்தை விட்டு கம்ப்ளீட்டாக மரித்து போகிறதில்ல. இது ஆவிக்குரிய மறுபடி பிறப்பு உண்டாகும்படிக்கு இந்த மாம்சத்தில் மரிக்கிற ஒரு அனுபவம். ரொம்ப கவனமாக கவனிங்க, இல்லைன்னா அது புரியாது, அறிந்து கொள்ள முடியாது. என்ன சொல்கிறாரு? இந்த வார்த்தை, எந்த வார்த்தை? ஆதியிலே தேவனிடத்தில் இருந்ததே அந்த வார்த்தை, தேவனாயவே இருந்ததே, சகலத்தையும் செய்ய வல்லதாக இருந்த அதே வார்த்தை இன்றைக்கு மாறி போயிடல. அன்றைக்கு இருந்தது போலே அவர் மாறாதவராக இருக்கிறார். சகலத்தை அவரால் செய்ய முடியும், உருவாக்க முடியும். அது உண்மை உள்ளது. இந்த வார்த்தை உண்மை உள்ளது. யோவான் ஒன்று பதினாலில் பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தை மாம்சமாகி, எதுக்காக? கவனிங்க, வேதத்தில் இருக்கிறோம், படிக்கிறோம், எத்தனையோ வருஷமாக சபையில் இருக்கிறோம், சொல்கிறோம், இதையெல்லாம் சிந்திக்கிறது இல்லை. ஏன் மாம்சமானார்? திருவிழா கொண்டாடுறதுக்கா? இயேசு பிறந்தார், இறந்தார், உயிர்த்தாருன்னு அதுக்கு இல்லைப்பா. மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய். முதல்ல அவர் நிறைஞ்சார். தன்னைத்தானே வெறுமையாக்கி பிள்ளைகளுடைய மாம்சத்தை போல வெறுமையாக்கி வந்தார். கிருபை இல்லாதவராக வந்து கிருபையினாலே நிரப்பினார். நல்லா கவனிங்க. சத்தியத்துக்கு உள்ள மறுபடியும் வர வேண்டியிருந்தது. அவருக்குள்ள சத்தியம் நிரப்பப்பட்டது. அவர் அதில் வாழ்ந்தார், கிருபையில் வாழ்ந்தார். அதுதான் உண்மை. அவர் அப்படி வந்து என்ன செஞ்சிருக்கிறாரா, நமக்குள்ளே வாசம் பண்ணினார். பூமியில் வந்து நமக்குள்ளே வாசம் பண்ணி சகலத்தையும் அவர் ஜெயிச்சார். அது எப்படி அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். அவர் என்ன செய்தார்னு பார்க்குறோம். இன்னும் பார்த்தீங்கன்னா எபிரேயர் ரெண்டு ஒம்போதில் என்றாலும் தேவனுடைய கிருபையினாலும், பார்த்தீங்களா, எல்லாருக்காகவும், நம்ம எல்லாருக்காக வேண்டி மரணத்தை ருசி பார்க்கும்படிக்கு. ஹலோ, இந்த மாம்சத்தில் பாவத்தின் சம்பளமாகிய மரணத்தை ருசி பார்க்கும்படிக்கு ஐயா.
அவர் ருசி பார்த்தார். அப்படி ருசி பார்க்கும்படிக்கு தேவதூதரிலும் சற்று சிறியவராக்கப்பட்டிருந்த இயேசு மரணத்தை உத்தரித்த நிமித்தம் மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டப்பட்டு இருக்கிறதை காண்கிறோம். நல்லா கவனிப்பா, இது எல்லாருக்கும் புரியாது, கவனித்து கேட்கணும். தேடுனா கண்டடைவீங்க. ரொம்ப முக்கியமான ஒரு காரியம் இயேசு என்ன செய்தாருன்னு சொல்லி வெளிப்படுத்தல் பத்தொம்போது பதிமூணில் பார்த்தீங்கன்னா, இரத்தத்தினால் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருந்தார். எப்படிப்பட்ட தேவன், பரிசுத்தர், யாரும் காணக்கூடாத ஒளியில் இருக்கிற பிதாவிட மடியில் இருந்தவர். அந்த வார்த்தை இப்போ எப்படி இருக்குதா, இரத்தத்தினாலே தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருந்தார். இது ஒரு ஒரு மாசைக்கு பிரசங்கமாக எடுக்கலாம். இரத்தத்தினால் தோய்க்கப்பட்ட ஆடை, அவருடைய வாழ்க்கை முழுமையும் இரத்தத்தினாலே தோய்க்கப்பட்டது. பாடுகள் உலகத்தில் வந்து அவர் எவ்வளவாய் ஜீவித்தார் என்பதை குறித்து ஏசாயா ஐம்பத்தி மூணில் நீங்கள் வாசிச்சிங்கன்னா தெரியும். இந்த இரத்தத்தினால் தோய்க்கப்பட்ட வஸ்திரம், வஸ்திரம்னு சொன்னால் வாழ்க்கை. வேதத்தில் அப்படித்தான் அதனுடைய விளக்கங்கள் இருக்குது. சரி, அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பதே. பார்த்தீங்களா, அவர் எவ்வளோ உண்மை உள்ளவராக இருக்காருன்னு பாருங்கள். நமக்காக வேண்டி பூமியில் வந்து வாழ்ந்து ஜீவித்து இரத்தத்தில் தோய்க்கப்பட்ட ஆடையை வச்சிருந்தார். ஆனால் அவரை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்தல் பத்தொம்போது பதினாலில் அவருடைய சேனையெல்லாம் எப்படி நிற்கா, வெண்மையும் சுத்தமான வஸ்திரம் தரித்திருந்தாங்க. இயேசு கிறிஸ்துவை சுற்றி இவர் ரத்தத்தில் துவைக்கப்பட்ட ஆடையை உடுத்தி இருக்கார். அவங்க வெண் வஸ்திரம் தரித்தவங்களாம் நிற்கிறாங்க. ரொம்ப கவனமாக கவனிங்க, இல்லைன்னா புரியாது. அவர் ஏன் அப்படி இருந்தார்னா, இந்த பூமியில் மாம்சத்தில் மரித்து ஆவியில் உயிர்ப்பிக்கப்பட்டு முற்றிலும் வாழ்ந்தவர். அந்த வாழ்க்கை தான் அவரை உயர கொண்டு போய் இப்போவும் வச்சிருக்குது. இப்போவும் நமக்காக வேண்டிதான் அந்த வஸ்திரத்தை உடுத்தினவரா, இரத்தத்தில் துவைக்கப்பட்ட வஸ்திரம். உலகத்தில் வாழ்க்கை வாழ்ந்த அந்த அனுபவத்தை இன்னும் களைஞ்சு போடலை. அந்த சரீரம் அவருக்குள்ளே இருக்குது. அவருடைய தழும்புகள் இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த வேதத்தில் இன்னும் பார்க்க போகிறோம். அது உண்மை உள்ளது. ஏன் பாடுபட்டார், ஏன் கஷ்டப்பட்டார் அப்படின்னு சொன்னால் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அந்த வார்த்தை உண்மை உள்ளது. என்ன உண்மை உள்ளது? ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாக இருக்க, எபிரேயர் ரெண்டு பதினாலில் பார்க்குறோம். அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். இச்சைக்குரிய மாம்சம். ஹலோ, ஜீவன் இல்லாத ரத்தம். ஆனால் அவருக்குள்ள ஜீவன் மறைமுகமாக உள்ளே வைக்கப்பட்டிருந்தது. அவருக்குள் ஜீவன் இருந்தது. அது ஒரு வித்தியாசமான ஒரு காரியம். பரிசுத்த ஆவியினாலே வழி நடத்தப்பட்டார். தேவ அன்பு அவருக்குள்ளே ஊற்றப்பட்டு இருந்தது. ஆனாலும் மாம்சத்தில் அவர் பிழைக்க வேண்டி இருந்தது. ஹலோ, எல்லாத்தையும் ஜெயிக்க வேண்டி இருந்தது. Is a he man. அவர் தான் நமக்கு ஹீமேன். ஏன் அப்படின்னா, மரணத்துக்கு அதிகாரியான பிசாசானவனை தம்முடைய மாம்சீக மரணத்தினாலே அழிக்கும்படிக்கு அவர் மாம்சமானார். ஹலோ, வேதத்தில் என்ன ஆழமாக இருக்கப்பா. எபிரேயர் ரெண்டு பதினஞ்சில் ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கு அப்படியானார். இன்னும் பார்க்குறீங்க, எபிரேயர் மூ மூணு ரெண்டில் மோசே தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவனாய் இருந்தது போல இவரும் தம்மை ஏற்படுத்தினவருக்கு உண்மை உள்ளவராய் இருக்கிறார். இந்த வார்த்தை உண்மை உள்ளது. அதைத்தான் நம்ம ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு பத்தில் பார்த்தோம். உண்மை உள்ளது. என்ன உண்மை உள்ளது? எதற்காக பிதா இந்த பூமியில் அவரை அனுப்பினாரோ அதை நமக்குள் செய்து முடிக்கிறதில் இன்றைக்கும் அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். ரோமர் ஆறு மூணில் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஞானஸ்தானம் பெற்ற நாம் அனைவரும் அவருடைய மரணத்திற்குள்ளான ஞானஸ்தானம் பெற்றதை அறியாமல் இருக்கிறீர்களா? நம்ம ஞானஸ்தானம் வாங்கும்போதே அவரோடு கூட அவருக்குள் நம்ம என்ன செஞ்சிருக்கிறோமா? மரணத்தை ருசி பார்த்தவங்களா, மரித்து உலகத்துக்கு, பாவத்துக்கு, இந்த மாம்சத்துக்கு, உலகத்துக்கும் மாம்சத்துக்கும் மரித்தவர்களாகவே நாம் ஞானஸ்தானம் பெற்றிருக்கிறோம். அறிஞ்சிருக்கீங்களா? சும்மா விளையாட்டு வாக்கில் ஞானஸ்தானம் வாங்கி சபையில் சேர்றதுக்காக வேண்டி ஊழியக்காரர் சொன்னார், இந்த சபையில் ஞானஸ்தானம் வாங்கினா தான் நாங்கள் வச்சுருப்போம், அப்போந்தான் அங்கீகாரம். சபைக்கு அங்கீகாரத்துக்காக வேண்டி ஞானஸ்தானம் வாங்க சொல்லலை. இதை அறிந்துக்கோங்க. அவரோடு கூட மரித்து பாவத்துக்கு, உலகத்துக்கு, மாம்சத்துக்கு நான் மரிப்பேன் என்று சொல்லி அதான் மூழ்கி எந்திரிக்கிறது. அவரோடு கூட மரித்து எழுந்திருக்கிறோம் என்று அறியாதிருக்கிறீர்களா? ரோமர் ஆறு நாலில் மேலும் பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும் புதிதான ஜீவன் உள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரணத்திற்குள்ளாகும் ஞானஸ்தானத்தினாலே கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்பட்டோம். மரித்து அடக்கம் பண்ணப்பட்டால் தான் உயிர்த்தெழுதலே வரும். என்னமோ உயிர்த்தெழுதல் பண்டிகை கொண்டாடுறோம் அல்லது பெரிய வெள்ளிக்கிழமையை கொண்டாடுறோம், அவர் மரித்ததை கொண்டாடுறோம். இது நடக்கணும்ப்பா உன்னுடைய வாழ்க்கையில். ரோமர் ஆறு அஞ்சில் சொல்லுவார், ஆதலால் அவருடைய மரணத்தின் சாயலில் அவர் எதுக்கு மரிச்சிருந்தார்? பூமியில் உலகத்துக்கு, தன் மாம்சத்துக்கு பாவத்துக்கு உலகத்தின் அதிபதிக்கும் எதிராக நிற்கத்தக்கதாய் மரித்து, நல்லா கவனிங்க, அவர் கையாலேயே மரணத்துக்கு ஒப்பு கொடுக்கப்பட வேண்டியிருந்தது. யூதாசுக்குள்ளே புகுந்தான், ஜனங்களை எல்லாரையும் தூண்டி விட்டான், அவரை சிலுவையில் கொண்டு அறையிறதுக்கு உள்ளே வந்துட்டான். அதில் அவருடைய மரணத்தின் சாயலில் நாம் இணைக்கப்பட்டவர்களானால் அவர் உயிர்த்தெழுதலின் சாயலிலும் இணைக்கப்பட்டிருப்போம். உயிர்த்தெழுதலின் சாயல், உயிர்த்தெழுந்த பிறகு பாவத்துக்கு நம்ம அடிமையாக இல்லை, உலகத்துக்கு அடிமையாக இல்லை, ஓ மாம்சத்துக்கு நீங்கள் அடிமையாக இல்லை. நீங்கள்லாம் அதிகாரியாக இருப்போம், பிரபுக்களாக இருப்போம், ஆசாரியர்களாய் எழுப்பப்பட்டிருப்போம். அதான் உயிர்த்தெழுதல். அதை இந்த பூமியிலேயே அனுபவிச்சுக்கிட்டு இருப்போம். இதை பெற்றுக்கொள்ள தெரியணும். ரோமர் ஆறு ஆறில் சொல்கிறாரு, நாம் இனி பாவத்துக்கு ஊழியம் செய்யாதபடிக்கு பாவ சரீரம் ஒளிந்து போகும் பொருட்டாக நம்முடைய பழைய மனுஷன் அவரோட கூட சிலுவையில் அறையப்பட்டது என்று அறிந்திருக்கிறார். எப்போ? ஞானஸ்தானத்தில் அது சிலுவையில் அரைஞ்சாச்சு. இனி அது மரணம்தான், மறிச்சாச்சு, அடக்கமும் பண்ணப்பட்டாச்சு, உயிர் தெழுந்துருவோம், அவரோடு கூட எழுந்திருப்போம். அவரோடு கூட, நம்ம தனியாக இல்லை, அவரோடு கூட எழுந்திருப்போம். அது எப்படின்னு பார்க்குறோம். ரோமர் ஆறு எட்டில், ஆகையால் கிறிஸ்துவுடனே கூட நாம் மரித்தோமானால் அவருடனே கூட பிழைத்திருப்போம். அவரோடு கூட, தனியாக விட மாட்டார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இவங்களுக்கு தான் சொல்கிறாரு. ஹலோ, அவரோடு கூட பிழைத்திருப்போம். ஆத்மா, ஆவி, இருதயம், மனதெல்லாம் நீதியினால பரிசுத்தத்தினால நிறைஞ்சிருக்கும். ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சு பத்தொம்போதில், இம்மைக்காக மாத்திரம் நாம் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை உள்ளவர்களாக இருந்தால் எல்லா மனுஷரை பார்க்கிலும் நாம் எப்படி இருப்போமா? பரிதவிக்கப்பட்டவர்களாக இருப்போம்னு சொல்கிறாரு. ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சு நாற்பத்தி ஏழில், முந்தின மனுஷன் பூமியிலிருந்து உண்டான மண்ணானவன், மண்ணினால் உண்டாக்கப்பட்ட ஆதாமை போல மண்ணுக்குரிய சாயல், மண்ணுக்குரிய குணாதிசயம் பூமிக்கு அடுத்த புழுதி, அதுதான் மறுபடியும் உள்ளே வந்து ஆட்கொண்டு இருக்குது. மண்ணிலிருந்து எடுக்கப்பட்ட மண்ணுக்கு தான் திரும்புவான். ஆனால் நம்ம அப்படி இல்லை, விண்ணிலிருந்து வந்தவரை தரித்து கொண்டோம், அவரோடு கூட மரித்தோம், அவரோட உயிர் தெழுந்து இருக்கிறோம். என்னப்பா அந்த அனுபவம் வேணும். அதைத்தான் அவர் சொல்கிறாரு. ரெண்டாம் மனுஷனும் வானத்திலிருந்து வந்த கர்த்தர், அவரை தரிச்சுக்கிட்டோம். பழைய மனுஷன் ஆதாமை தூக்கி எரிஞ்சிட்டோம். மாம்சத்தில் பிறந்தவன் இப்போ ஆவிக்குரியவனாய் இவரோடு கூட பிறந்த அனுபவம் வந்துடும். ரோமர் ஆறு பத்தில், அவர் மரித்தது பாவத்திற்கென்று ஒரு தரம் மரித்தார், அவர் பிழைத்திருக்கிறதோ தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறார்.
ஹலோ, இதுதான் நம்ம இந்த பூமியில் மறுபடி பிறந்த வாழ்க்கை, கிறிஸ்துவோடு கூட பிழைத்திருக்கிற வாழ்க்கை. இனி தேவனுக்கென்று நாம் பிறந்திருக்கிறோம். இந்த சரீரம் தேவனுக்குரியது. மறுபடி பிறந்தவனுடைய அனுபவம், மரித்து அவரோடு கூட எழுப்பப்பட்ட சரீரமாக நாம் இருக்கிறோம். அவருடைய ஆலயமாக இருப்போம். அவருடைய ஆலயத்துக்குள்ளே நம்முடைய சரீரத்தில் எல்லாவற்றையும் பார்க்க முடியும். ரோமர் ஆறு பதினொன்றில் அப்படியே நீங்களும் உங்களை பாவத்துக்கு மரித்தவர்களாகவும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கென்று பிழைத்தவர் இருக்கிறவர்களாகவும் எண்ணிக்கொள்ளுங்கள். யோவான் ஆறு நாற்பத்தி நாலில் என்னை அனுப்பின பிதா ஒருவனை இழுத்து கொள்ளாவிட்டால் அவன் என்னிடத்தில் இப்படிப்பட்ட அனுபவத்துக்கு வரமாட்டான். திட்டவும் தெளிவாக சொல்லிட்டார்ப்பா. இவனைத்தான் இப்படி சொல்கிறாரு. சும்மா ஞானஸ்நானம் வாங்குறதுக்கு கூப்பிட்டா ஞானஸ்நானம் வாங்கிட்டேன், தேவன் என்னை இழுத்து கொண்டார். இல்லை, இந்த அனுபவம் வரணும். அவரோடு கூட மரித்து அவரோடு எழுப்பப்படணும்னு சொன்னால் பிதா ஒருவனை இழுத்து கொள்ளாவிட்டால் இந்த உயிர்த்தெழுதலுக்கு அவன் என்னிடத்தில் வரமாட்டான், நான் அவனை உயிர்த்தெழுப்பும்படிக்கு. யோவான் பதினாலு ஆறில் அதற்கு இயேசு, நானே இதற்கு வழி, நானே இதற்கு சத்தியம், நானே ஜீவனுமாய் இருக்கிறேன். இதெல்லாம் அனுபவிப்பான். என்னை இல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். எதுக்கு அவர் இழுத்து கொண்டாரோ அவருக்கென்று ஊழியம் செய்யும்படி இந்த சரீரத்தை ஒப்பு கொடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. இன்னும் ரோமர் எட்டு பத்தில் மேலும் கிறிஸ்து உங்களில் இருந்தால் சரீரமானது பாவத்தின் நிமித்தம் மரித்ததாகவும் ஆவியானது நீதி நிமித்தம் ஜீவனுள்ளதாகவும் இருக்கும். இந்த கிறிஸ்துவோடு கூட பிழைத்திருக்கிற அனுபவத்தில் நாம் கடந்து வரணும். பிதா அதில் சந்தோஷப்படுறாரு. இவர்கள் தான் பிதாவினுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க முடியும். ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த வேலைக்காய் உம்மை துதிக்கிற ஸ்தோத்தரிக்கிறப்பா. தேவனே, இந்த உலகத்திலே நாங்கள் ஜீவிக்கிற நாட்களில் தானே அப்பா கிறிஸ்துவோடு கூட நாங்களும் மரித்தவர்களாய் அடக்கம் பண்ணப்பட்டவர்களாய் அவரோடு கூட அடக்கம் பண்ண பண்ணப்பட்டவர்களாய் உலகத்துக்கு பாவத்துக்கு இச்சையாய பாவ சரீரத்துக்கு நாங்கள் மரித்தவர்களாய் இருந்து அவரோடு கூட நாங்கள் எழுப்பப்பட்டவர்களாய் நீதிக்கென்று பிழைத்திருக்கும்படிக்கு ஜீவனுக்கென்று வாழும்படிக்கு நாங்கள் எழுப்பப்பட்டவர்களாய் காணப்படும்படிக்கு இந்த நாளிலே எங்களை நாங்களே ஒப்பு கொடுக்கிறோம். சும்மா வருஷம் முழுவதும் மறுபடியும் மறுபடியும் நாங்கள் உயிர்த்தெழுதலின் பண்டிகை கொண்டாடுகிறவர்களாய் மாத்திரம் இராதபடிக்கு அப்பா எங்களை நாங்களே கிறிஸ்துவோடு கூட உயிர்ப்பிக்கப்பட்ட சரீரத்தில் இருக்கிறோம் என்பதை அறிந்து கொள்ள எங்களுக்கு உதவிச்சு ஆசீர்வதியும் பலப்படுத்தும். கேட்ட ஒவ்வொரு காரியத்திலும் தகப்பனே பிள்ளைகளை இன்னும் அதிகமாய் ஆசீர்வதித்து பெருகப்படும். கர்த்தரும் அருமை இரட்சகருமாக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
For contact Evangelist K P John David, door The Life Ministries, Kovilpatti, six two eight five zero two. Phone number seven two zero zero six two zero zero nine zero eight zero seven two one four double eight zero nine. Bank details: State Bank of India, Kovilpatti. Account number double one zero one double seven nine five one zero one. Branch code zero zero eight five nine. I F S code S B I N zero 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 eight five nine. M I C R code six two seven double zero two zero double one. SWIFT code S B I N I N B B four six nine.